ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் வந்து ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்கணம் இந்த அமைப்பில் பிறந்திருக்கிற அன்பர்களுக்கு உங்களுக்கு வந்து ரிஷப லக்கணம் இருந்தாலும் சரி, ரிஷப ராசி வந்தாலும் சரி, இந்த பலன் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு சில பேருக்கு வந்து இந்த ராசி லக்கணம் ஒரு போல் அமைஞ்சிடும், அவங்களுக்கு பலன் முழுமையாக இருக்கும். ராசி மற்றும் லக்கணம் வேற வேற இருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன் கண்டிப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ ரிஷப ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி உச்ச நிலையில் இருந்தால், நம்ம எல்லாரும் ஒரு கணக்கு எடுப்போம், குரு பகவான் உச்சமா இருக்கிறாரு, ஆஹா ஓஹோ சிறப்பு அப்படிம்போம். கண்டிப்பா சிறப்பு. ஏன்னா அவர் வந்து காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி, அதே சமயத்தில் இயற்கை இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்க ஜாதகத்துல உச்சமா இருக்கிறார், கரெக்டு, இல்லைன்னு நான் மறுக்கவே இல்லை. ஆனால் அந்த அமைப்புல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அவர் யோகமா செயல்படுறாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணத்திற்கு குரு பகவான் வந்து மகாபாவி. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சோட கொடுத்து தண்ணி ஊற்றி தெளிய வச்சு அடிக்கிறதுல வந்து குரு பகவான் வந்து உங்க ராசியை கெட்டிக்காரர். இந்த குரு பகவான் வந்து உங்க ஜாதகத்துல வந்து உச்சமா இருப்பது நல்லதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உச்சமா இருப்பது நல்லது அல்ல. சரி, உச்சம் ஆயிட்டாரு, நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? எப்படி வழிபாடு செய்யும் போது இந்த உச்சமா இருக்கிற இந்த குரு பகவானால் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அசிங்கம், கடன், நோய், கடன், அசிங்க அவமானங்கள், விபத்து சார்ந்த விஷயத்துக்கு வந்து கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க போறதுக்கு உண்டான கிரகம் வந்து உச்சமா இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்கும்? முதல்ல மோசமான பலன் இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க யோகம் யோகம்ன்று. யோகம் தான். என்ன யோகம்? உங்கள் குழந்தை உங்களை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் அது வருமானத்தை கொடுக்கும், குழந்தையின் பிரிவை கொடுக்கும். குழந்தை பிரிவு அப்படிங்கிறது நம்மளை விட்டு பிரிஞ்சு போய் பணம் சம்பாதிக்க போகுது. நம்ம வந்து வீடியோ கால்லையும் வாட்ஸ்அப் கால்லையும் போன் கா போன் கால்லையும் பேசிட்டு இருந்தால் அது வாழ்க்கையா? இல்லை இல்லை. அப்போ இப்படி கணக்கெடுத்து பார்த்தோம்னா அது வந்து ஒரு வகையில் பிரிவு தான். ஆனால் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து எந்த வழியா ஒரு வழியில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து புழங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுதான் பிரச்சனை. ஏன்னா உங்க ராசி மற்றும் லக்கணத்திற்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுப கிரகம், ஆயுள் ஸ்தானாதிபதி, லாபாதிபதி என்று சொல்ல கிரகம் வந்து கடகம் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசியில வந்து உச்ச நிலையில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு அவர் மாரக ஸ்தானத்துல உச்சமா இருக்கிறார்னு அர்த்தம். குரு பகவான் உச்சமா இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? எட்டாம் இடம் சார்ந்த பலனை, ஒரு கடனை, ஒரு தீர்க்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்து, ஆஸ்பத்திரி செலவு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுத்து, குழந்தைகளை சில பேர் சில ஜாதகம் வந்து குழந்தைகளை உங்களை விட்டு பிரித்து வெளியே கொண்டு போய் அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, நஷ்டப்படுத்தி, இதனால் வந்து நீங்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆக ஆளாக போறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதை வந்து எப்படி சரி செய்யலாம்? சரி, அமைப்பு இதுதான் ஜாதக அமைப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம், எப்படி சரி செய்து வெளியே வரலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்கள் ஜாதகத்திலே தான் அங்கேயே விடை இருக்குது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் சார்ந்த விஷயங்கள், காலதெய்வ கணக்குக்கு பார்த்தீங்கன்னா அது கோவில் சார்ந்த விஷயங்கள்.
அப்போ லக்கணத்துக்கு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவரே லாபாதிபதி. நல்லா கணக்கு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு கோவிலில் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, இறைவன் சன்னிதானத்தில் வந்து கருவறை பூட்டி இருக்கிற நேரங்களில் கருவறை இறைவனுக்கு அபிஷேகங்கள் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து தீர்த்தங்கள் பண்ணுறதுக்கு முன்னால் கருவறை ஸ்கிரீன் போட்டிருப்பாங்கல்ல, அந்த நேரங்களில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அல்லது இறைவனின் அபிஷேக தீர்த்தங்கள் வரும் கோமுகம் வழியாக வெளி வெளியே வரும்ல, அந்த இடங்களில் தீர்த்தம் நீங்கள் என்ன சாமி கும்பிடுங்க, அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிங்க. இதுதான் உங்களுக்கு முதல் முதல் பரிகாரம், கோவில் பரிகாரம் எடுத்தீங்கன்னா. அதே சமயத்தில் அந்த ரிஷப ராசியில் பிறந்த அவங்களுக்கு வந்து எட்டாம் இடம் குரு மறைந்திருக்கிறார். உங்கள் குரு மறைந்திருக்கிறார். நான் சொல்ற விஷயத்தை நல்லா யோசி பாருங்க புரியும். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் மறைந்து லாப, அதாவது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கும், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வருமானத்துக்கு உண்டான ஸ்தானத்திற்கும், மாரகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் வந்து அவர் உச்சமாகிறதுனால உங்கள் குரு மறைந்திருக்கிறார். அதாவது ஜாதகப்படி வந்து இந்த குரு என்று சொல்லக்கூடிய குழந்தை உங்கள் வீட்டில் பிறந்து ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. அந்த குழந்தையை வழிபாடு செய்தால் மிகப்பெரிய யோகம். அதுக்கு தெளிவாக சொல்றேன் பாருங்க. ரிஷப ராசி, சரிங்களா? ரிஷப ரிஷப ராசி ரிஷப லக்கணம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து மாரகஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறாரு. குரு என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை, குரு அப்படிங்கிறது ஜீவன், உயிர், உயிர் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அது மாரகம் ஸ்தானத்துல வந்து உச்சமாக இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில், அதாவது அம்மாவுக்கு அப்படின்னு எடுத்துக்கங்க, உங்க குடும்பம்னா உங்க அம்மா தானே, அம்மாவோட உங்களுடைய மூத்த சகோதரி ஒரு பெண் உங்க வீட்டில் பிறந்து இறந்திருக்கும் உங்களுக்கு முன்னால. அந்த அமைப்பு தான் உங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப ரிஷப லக்கணம் ஆகி உங்களுடைய லக்கணத்துக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மாரகஸ்தானத்துல வந்து உச்சமாயிருக்கும். அப்போ நீங்க வந்து எப்படி வழிபாடு செய்யும்போது இதுல வெளியே வரலாம். முதல்ல வந்து நம்மளுக்கு பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் இது எல்லாம் வராமல் இருக்கணும். குழந்தைக்கு தேக ஆரோக்கியம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும். குழந்தை நல்லா படிக்கணும். நீங்களும் லெஜரியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கன்னி தெய்வமாக பிறந்து இறந்த அந்த பெண் தெய்வத்தை நினைத்து வீட்டில் நீர் ஒரு சொம்பு நீர் வச்சு அதுக்கு உணவுகள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து சமீப காலமாக எனக்கு உணர்த்துற விஷயம் இதுதான். ஏன்னா எனக்கு எட்டுல குரு இந்த அமைப்பு இருக்கு. அந்த எட்டுல குரு இருக்கிறார் மறைந்து இருக்கும் சூட்சமான விஷயங்களை தோண்டி எடுக்கிறதுன்னு அர்த்தம். நான் தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதுதான் உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ குரு பகவான் வந்து அப்போ உங்க வீட்டில் வந்து குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு முன்னால பிறந்து இறந்திருக்குது. அந்த குழந்தையை வழிபாடு செய்யணும். ஏன் அந்த குழந்தை பிறந்து இறந்திருக்கு? ஒரு பிரபஞ்ச பிரபஞ்ச கணக்குப்படி நான் யோசிக்கிற விஷயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பிறகு ஒரு தங்கச்சி இல்லை என் தம்பி ஒருத்தர் பிறப்பாங்க, தங்கச்சின்னு எடுங்க, தங்கச்சி ஒருத்தர் பிறப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டங்கள் வரும் காலங்களில் இறைவன் காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பட்சத்தில் நான் கூடவே இருந்து என் அக்கா என் தங்கச்சி என்று சொல்லக்கூடிய அந்த உறவை அந்த குடும்பத்தை நான் வழிநடத்தி கொண்டு போவேன். அதுக்கு அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்னை வணங்க வேண்டும். அடியேன் உணர்ந்த விஷயம் இதுவே. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வேற ராசி லக்கணத்தில் பிறந்திருக்கலாம், குரு பகவான் உச்சமாகாமல் வேற அமைப்பில் நீங்கள் இருந்திருக்கலாம், சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு சரியாக வருது அப்படின்னாச்சுன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ரிஷபராசி ரிஷப லக்கணம் குரு பகவான் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாகி உச்ச நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு வீட்டில் அப்பா வழியில் உள்ள அல்லது அம்மா வழியில் உள்ள ஒரு பெண் தெய்வம் பிறந்து இறந்து அதுவே மாரகமாகி உங்களுடைய ஸ்தானம் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் வந்து அந்த இறந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது யோகம். இது ஒரு கணக்கு. அடுத்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரை, ஒரு குறிப்பிட்ட காலம் உங்களுடைய குறிப்பிட்ட காலம் வரை பார்த்தீங்கன்னா அப்பா என்று சொல்லக்கூடிய அந்த உறவு, உங்களுடைய அப்பா என்று சொல்லக்கூடிய உறவு குடும்பத்தில் வந்து ஒரு கோவில் கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன், கோவில் வேலையாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அதில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அதில் ஒரு கெட்ட பேர் வாங்கி அது மூலமாக மன உளைச்சலாகி அவரும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏதோ ஒரு மன உளைச்சலில் அவரும் இறந்திருப்பார். அவரையும் நீங்கள் சேர்த்து வழிபாடு செய்ய வேண்டும். இது என்ன புது லாஜிக் அப்படின்னு கேட்கலாம். குரு பகவான்னா உங்களை பெற்றவர் குரு. நீங்கள் நீங்கள் யாரை கையெழுத்து வழங்குறீங்களோ அவங்க குரு. உங்களுக்கு யார் போதிக்கிறாங்களோ அவங்க குரு. இப்போ நான் உங்களுக்கு போதிக்கிறேன், உங்களுக்கு நான் குரு, இவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம கையில் தூக்கி கொஞ்சிறது கொஞ்சிரம் பார்த்தீங்களா, அதுவும் குரு தான். குருவுக்கு நிறைய தன்மைகள் இருக்குது. நிறத்துக்கு நிறம் இடத்துக்கு இடம் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி குருவின் தன்மைகள் வேறு, நான் அறிந்த விஷயங்கள். அப்போ நீங்கள் அந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த வழிபாடு செய்ய செய்ய என்ன ஆகுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், நஷ்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாமே அடியோட பெரும் கடன் எது இருந்தாலும் தீர்ந்து கொண்டே வரும் படிப்படியாக. கூடவே வந்து உங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் சில பேருக்கு பிறந்தவனே அப்பா இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் குரு உச்சமாக இருக்கிறார்ல, கண்டிப்பாக அப்பா இருப்பார். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அசிங்கப்பட்டு தான் சார் அசிங்கப்பட்டு ஒரு மன உளைச்சல போகிற சூழ்நிலை வரும் பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் அப்பாவையும் நினைத்து அப்பாவோட தங்கச்சி என்று சொல்லக்கூடிய அம்மா வழியில வந்து அந்த பெண் இருந்ததுன்னா அப்பா அந்த கன்னி தெய்வம், இந்த இரண்டு தெய்வத்தையும் ஏன் அந்த இரண்டு தெய்வம் ஆண் தெய்வமாக வருது? எட்டாம் அதிபதியாக வரும் குரு பகவான் வந்து ஆண் ராசிக்கும் அதிபதியாகி, தனுசு ராசி ஆண் ராசி, காலதேவனுக்கு ஒன்பது உங்கள் அப்பா. அதே மீன ராசி வந்து பெண் ராசி, காலதேவனுக்கு பன்னெண்டு உங்களுடைய வீட்டில் உள்ள பெண், சரிங்களா? அப்போ முதல்ல வந்து குரு உச்சமாகி ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு பார்த்தீங்களா. அந்த ஒன்பதாம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய அந்த ராசி, சாரி உங்க லா உங்க லக்கணத்துக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பெண் ராசி. அதாவது கடகராசியை பார்வை செய்வதால் கடகராசிக்கு பெண் முதல்ல இறந்திருப்பாங்க.
காலப்போக்கில் அப்பாவில் மரணம் சார்ந்த விஷயங்கள் அரங்கேறி இருக்கும். அவங்களையும் நீங்கள் இருவரையும் நினைச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைகள் இருக்கிற தேக ஆரோக்கிய பிரச்சனை, உங்களுக்கு இருக்கிற கௌரவ பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் நிவர்த்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இறந்தவங்க வழிபாடு உங்க வீட்டில் உண்டு. நீங்க வழிபாடு செஞ்சே ஆக வேண்டும். அதுதான் விதி, அதுதான் சத்தியம். நான் உணர்ந்த விஷயம் இதுவே. கோவில் வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா நீங்க கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து திரை போட்டிருக்கும் போது நீங்க நின்று வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த இறைவன் ஓடி வந்து வரம் கொடுப்பான். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கருவறையில் கருவறையில் கர்ப்பப்பையில் ஒளிந்திருக்கிறான். ஒளிந்திருக்கிற குருவை வந்து நீங்க நேருக்கு நேராக பார்க்க முடியாது. அப்போ நீங்க திரை மறைச்சி போட்டிருக்கும் போது நீங்க பின்னால் நின்று அந்த இறைவனை நீங்க வந்து எனக்கு கொடுப்பா, அதை கொடுப்பா, இதை கொடுப்பான்னு கேட்டீங்க அப்படின்னா இறைவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எட்டாம் இட குருவும் அந்த குருவும் ஒன்று கூட பேசிக்குவாங்க. ஜாதகருக்கு என்ன கொடுக்கலாம், எதை கொடுக்கலாம், கொடுக்கலாமா, கொடுத்துறப்பா அப்படின்ட்டு. நீங்க திரையை ஓப்பன் பண்ண பிறகு நீங்க வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா, அடடா பாவி மகனே, பத்து நிமிஷத்துக்கு முன்னால் கும்பிட்டுருக்க கூடாதா, திரை போட்டிருந்தாங்கல்ல, அப்போ கும்பிட்டு அவனுக்கு வரம் அள்ளி அள்ளி கொடுத்துருப்பனே, இப்போ வந்து கேட்குறியே, சரி இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா தரேன். இப்படி வந்து காலத்தை கடத்துவான் அந்த குரு. வீட்டில் இருக்கிற பிறந்து இறந்த அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய யோகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுத்தமாக நீங்கள் வந்து அதுக்கு அந்த எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட அப்படின்னாலே கறி, மீன், முட்டை என்று சொல்லக்கூடிய கவிச்சை பொருட்கள், அசைவ பொருட்கள் எப்போ எப்பெல்லாம் சாப்பிட்றீங்களோ அந்த நேரங்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்கள் ஜாதகம் அடியோடு பிரச்சனை எல்லாம் நிவர்த்தியாகி உடனே ஜெயிக்க ஆரம்பிக்கும். அடியே உணர்ந்த விஷயங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.